Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் சேலஞ்சுடைய லாஸ்ட் டே. நம்ம வந்து 21 நாள் சேலஞ்ச் சொல்லியிருந்தோம். அதை தான் இன்றைக்கி வந்து 21வது நாள். எதனால் 21 நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21 நாள் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து பண்ணோம்னா அது நம்மளுடைய லைஃப் ஸ்டைலாகவே நமக்கு பழகிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்றதால பார்த்தீங்கன்னா வெளியில் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கோலம்லாம் போட்டு சூப்பராக மங்களகரமாக வந்து விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. ஏன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து லேட்டாக கும்பிட்ருக்கோம், ஒரு 7 மணி ஆயிடுச்சு சாமி கும்பிடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா. எதனால் அப்படின்னா என் பசங்கள்லாம் வந்து ஊருக்கு போயிருக்கிறதால ரொம்ப விடிய காலையில் எழுந்திரிச்சு எந்த வேலையுமே இல்லை, சும்மா உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்து ஒரு 6 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு சாமிக்கு பூவெல்லாம் வச்சு பிரசாதமாக பாலும் பழமும் தான் வச்சுருக்கோம். இன்றைக்கி என்னுடைய வெயிட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா? ஐயோ, எனக்கே உண்மையாக தாங்கவே முடியலைங்க. அவ்வளோ ஹாப்பி. உண்மையாக 57லாம் நான் பார்ப்பேனா அப்படின்ற மாதிரி இருந்தது எனக்கு. அந்த சந்தோஷத்தில் அங்கே பாருங்கள், மூஞ்செல்லாம் வந்து பல்லுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷம். அடே சரி, வெயிட்டை பார்த்த சந்தோஷத்தில் அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அந்த ட்ரிங்க் கூட எதுவுமே நான் குடிக்கல. டைரெக்டாக வந்து இதுவும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். என்னது, தர்பூசணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சரி, அவரும் கட் பண்ணி கொடுத்தா அவரும் மார்னிங் சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து இதை தான் நாங்கள் வந்து மார்னிங் வந்து எடுத்துக்கிறோம். அந்த நடு பீஸ் எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அதை தான் வந்து எடுத்து நான் ஃபஸ்ட்டாக சாப்பிட்றேன். இப்போ நான் சாரீ கட்ட போகிறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து நான் இது சாமி கும்பிடும் போதே கட்டணும்னு நினச்சேன். பட் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு டக்குன்னு கிடைக்கல. ஏன்னா இதனுடைய ப்ளவுஸ் கிடையாது, இது வேறு ப்ளவுஸு. சரி, மேட்ச் பண்ணுறதுக்காக இந்த ப்ளவுஸை நான் ரொம்ப நேரம் தேடினேன். சரி, சாமி கும்பிட்றதுக்கு டைம் ஆகுது, அவருமே ஆஃபீஸ் கிளம்புறாரு. அதனால் என்ன பண்ணிட்டேன்னா சரி ஓகே அப்புறமா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு நான் சாமி கும்பிட்டுட்டேன். இப்போ இந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நேற்று பூ வாங்கிட்டு வந்திருந்தோம். இது வந்து கனகாமரம் வந்து என் ஃப்ரெண்டு பறிச்சுட்டு வந்து கொடுத்தா அது 4-5 நாள் ஆயிடுச்சு, அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்தது. அதையுமே இன்றைக்கி தான் கட்டினேன். அப்புறம் மல்லி வாங்கிட்டு வந்திருந்தோம், கட்டியிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி வந்து மல்லிகைப்பூ, கனகாமரம், சாரீ இதெல்லாம் எனக்கே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த மாதிரி வேர் பண்ணியிருக்கிருந்தது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாரியும் பூவும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்குங்களா? இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா நான் சேல் பண்ண சாரீ தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னதான் நம்ம மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் இந்த மாதிரி வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து சாரீ கட்டி தலை நிறைய பூ வச்சு வளையல் எல்லாம் போட்டு பங்கு பாருங்கள், மேட்சிங்காக வளையல் எல்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்குல்ல. எங்கேயோ ஃபங்க்ஷன் போகிற மாதிரி இருக்குது. பட் நான் சும்மா தான் வந்து சாரீ வேர் பண்ணேன். சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, சரி கொஞ்சம் சாங்ஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் சாங்ஸ் போட்டு ரொம்ப நாள் ஆகுது, சரி அதனால் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த கெட்டப். நல்லா இருக்குங்களா? சரி ஓகே, கண்டிப்பாக நான் வந்து யூடியூப்லேயும் ஷார்ட்ஸ் ஏதாச்சும் வந்து வீடியோஸ் வந்து நான் போடுறேன். ஓகேங்களா? பாய்.
அப்படியே அதே சந்தோஷத்தோடு பார்த்தீங்கன்னா வந்து சரி காலையில் என்ன டிஃபன் சாப்பிட்லாம் அப்படின்னா தர்பூசணி சாப்பிட்டேன். ஏன்னா ரொம்ப சீக்கிரமாகவே தர்பூசணி சாப்பிட்டேன். நான் ஒரு 7:30 மணிக்கெல்லாமே வந்து சாப்பிட்டுட்டேன். அதனால் வந்து 10 மணிக்கெலாம் பசி எடுக்குது. சரி என்ன சாப்பிட்லான்னா சரி ஓட்ஸ் வந்து தோசை பண்ணி சாப்பிட்லான்னு ஓட்ஸு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இது ஐயோ மறந்துட்டேனே அந்த வீடியோ போனதால் ரவை, இது ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து மிக்சியில் நம்ம தோசை மாவு அளவுக்கு பதத்துக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கணும். தோசை ஊற்றிட்டு இது பார்த்திங்கன்னா குடமிளகா, கேரட்டு இதெல்லாம் வந்து தொக்கு மாதிரி பண்ணி அதில் வந்து முட்டை உடச்சி ஊற்றி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருந்தது. உண்மையாக நான் முட்டை உடச்சி ஊற்றலாமான்னு யோசிச்சிட்டே இருந்தேன். சரி ஊற்றி தான் பார்ப்போமே எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது முட்டை போட்டு பார்த்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, வேறு லெவலில். இது சப்பாத்திக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணணும், சூப்பராக இருந்தது. நீங்களும் நான் அந்த ரெசிபி வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கல. ஏன்னா வந்து நான் நினைக்கல லாஸ்ட்டில் முட்டைலாம் உடச்சி ஊற்றலாம் அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லை. நார்மலாக தான் செஞ்சேன். கேரட்டு குடமிளகாலாம் போட்டு அது ஃபைனலாக வந்து முட்டை ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் சூப்பராக வந்துடுச்சு. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த ரெசிபி நான் எப்படி பண்ணேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோவை நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் மார்னிங் வந்து ஒரே தோசை தான். ஏன்னா வந்து தர்பூசணி சாப்பிட்டதால் இந்த ஓட்ஸ் தோசை வந்து ஒரு தோசை மட்டும் எடுத்துக்கிட்டேன். மதியம் பார்த்தீங்கன்னா என்ன லஞ்ச் அப்படின்னா வரகரிசி, அதுக்கப்புறம் வந்து துவரம் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயத்தூள் இது எல்லாமே போட்டு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நான் வந்து மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் அந்த மாதிரி விட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக குழஞ்சிருச்சு. நான் நினச்சேன் சாதம் வெந்துடும், பருப்பு நல்லா வெந்துருமா, ஏன்னா சாதம் வந்து கொஞ்சம் அரிசி வந்து அது ரொம்ப சின்ன அரிசி அப்படின்றதால ஆக்சுவலாக அது கூடவே பார்த்தீங்கன்னா பருப்புமே சூப்பராக வெந்துடுச்சு. சாம்பார் சாதம் செம்ம வேறு லெவலில் இருந்தது. எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலாம் போட்டு நான் பார்த்தீங்கன்னா தாளித்து கொட்டிட்டேன். தாளிச்சுக்கு அப்புறம் நான் வெஜிடபிள்லாம் போடல, நீங்கள் வேணால் வெஜிடபிளும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே தான் வந்து போட்டிருந்தேன். ஏன்னா நீங்கள் கேரட்டு, இன்னும் வந்து கத்தரிக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி காய்கறியும் போட்டு சாம்பார் சாதம் செய்யலாம், சூப்பராக இருக்கும். பட் எனக்கு ஒரு ஆளுக்காக எனக்கு இது மட்டும் போதும்னு அப்படின்னு தோணுச்சு, அதனால் நான் இப்படி பண்ணிக்கிட்டேன். இதுவும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது டேஸ்ட்டு. நீங்கள் வரகரிசி சாம்பார் சாதம் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி 2 ரெசிபி புது ரெசிபி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னருக்கு நான் என்ன பண்ணேன், ஈவினிங் வந்து ஒரு கிளாஸ் டீ குடித்தேன். அதை நாங்கள் காமிக்க எடுக்க மறந்துட்டேன். அடுத்து வந்து இது வந்து ஃப்ரூட்ஸ் நைட்டுக்கு. பாப்பா வந்து என்னென்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, ஊரில் என்ன பண்ணுறா. ஏன்னா 2-3 பேர் சொல்லியிருந்தாங்க லேக்கா இல்லாமல் வீடியோஸ் வந்து பார்க்குறதுக்கு வந்து நல்லா இல்லை அப்படின்ட்டு. அதனால் வந்து அங்கே ஊரில் பாப்பாவை வந்து வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லியிருந்தேன். அதுதான் மார்னிங் பாப்பா வந்து எந்திரிக்கிறதே 9 மணி ஆயிடுச்சான் பாருங்கள். எந்திரிச்சு வந்தோடனே ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு தலை வாரிக்கிட்டாங்க. தலையெல்லாம் சீவிட்டு பவுடர்லாம் போட்டுப்பாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா எப்போவுமே இப்படி தான் ரெடி ஆவாங்க. அது பெரிய பாப்பாவை விட சின்ன பாப்பா எப்போவுமே வந்து இந்த மாதிரி வந்து தன்னை கேர் பண்ணிக்கிறதுல வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, தலை சீவி பவுட்ரு போட்டு இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி இருக்கிறா எப்போவுமே.
சரி பாய், சரி பாய், என்னம்மா ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம்.
பீட்ரூட்டு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்காம்மா? சூப்பராக இருக்கு. ஆ.
என் சின்ன பொண்ணுக்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா, காய்கறி வந்து அவள் நிறைய சாப்பிடுவா, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவா. நீங்கள் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இப்படி தான் பாப்பா வந்து ஊரில் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கணுன்றதுக்காக தான் நான் அனுப்பி வச்சேனே நான் பார்த்தீங்கன்னா.
பண்ற?
ஊஞ்சல் ஆடுறேன்.
ம்.
எனக்கு ஊஞ்சல் தான் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நான் தான் கேட்பேன்.
யார் இது?
ராமு.
ராமுவா? கண்ணுக்குட்டி தானே இது பேரு?
கண்ணுக்குட்டியில நான் வச்ச பேரு ராமு கண்ணா.
ராமு கண்ணா. ஆ, நல்லா இருக்கே. இதோடைய அம்மா யாரும்மா? அம்மா இங்க இருக்கு.
அவங்க அம்மா வந்து அரு லட்சுமி, மகாலட்சுமி.
இதோ இருக்காங்க. ம், மகாலட்சுமி. ஐயோ.
ஷார்ட் நேம்லாம் லட்சுமி, ஃபுல் நேம்லாம் மகாலட்சுமி.
ஆ. ஆ ஆ.
நோன் மாடு கூட இருக்கு. அது வேற இடத்துல இருக்கா, அங்க இருக்கு.
ஆ, இது தொடு பார்க்கலாம். தொடு தொடு பார்க்கலாமா? ராமு தொடு.
ராமு ஜூ.
ஆ, நாயா ஜூ ஜூ கூப்பிடுது?
தனிப்பேனுக்கிட்டு
பேனா ஹுனியா?
உனி உனி.
உனி உனி.
நம்ம தலை பேனுன்றோம், இவங்க தலை உனி இருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாங்க எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க பார்த்தீங்களா ஊரில். ஓகே, இதோட நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் challenge வந்து முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம சேனலில் என்ன வரும்னா weight loss recipes, weight loss drink, அதுக்கப்புறம் வெயிட் லாஸ்க்கான மோட்டிவேஷன் ஸ்பீச். அப்புறம் ஒரு சில சிஸ்டர் வந்து என்னுடைய பர்சனல் டீட்டெயில் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நான் எங்கே பிறந்தேன் வளர்ந்தேன், லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, அதுக்கப்புறம் பாப்பாங்க டெலிவரி வந்து நார்மலாக இல்லை சிசேரியனா, இப்படி எல்லாத்தையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என் கூட பிறந்தவங்க அவங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்றது எல்லாத்தையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.